ஈரான் இப்பொழுது இஸ்ரேல் மீது ஏவுகின்ற ஏவுகணைகளில் இருக்கக்கூடிய வெடிப்பொருளுடைய அளவீடு ஐநூறு கிலோகிராமிலிருந்து எழுநூறு கிலோகிராமுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடிய ஏவுகணைகளையே அது இப்பொழுது தொடர்ச்சியாக ஏவி வருகிறது. ஈரானுடைய புலனாய்வு கட்டமைப்புடைய மூத்த தள தளபதியும் துணைத் தளபதியும் கொல்லப்பட்டதை ஈரானுடைய செய்தி நிறுவனமே வெளியிட்டது. ஒரு தனிநபர் இறந்து போனதை உடனடியாக உறுதிப்படுத்துவது என்பது கடினம் இவ்வாறான சேட்டலைட் இமேஜுக்கு ஊடாக. ஆனால் ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்ஸ் இஸ்ரேலிலிருந்து அனுப்பப்பட்டவை அல்ல, அனைத்து பெரும்பான்மையானவை ஈரானுக்குள் இருந்தே அவை பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி கொமினி குறிவைக்கப்படுவாராக இருந்தால், அதில் இஸ்ரேல் வெற்றி பெறுமாக இருந்தால் அது ஒரு பாரிய அரசியல் அதிர்வையே ஈரானுக்கு உருவாக்க வல்லது. இறுதியில் யார் இலக்கை எட்டப் போகிறார்?
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இஸ்ரேல் ஈரானிடையில் போரினுடைய தாக்கம் உச்சம் பெற்றிருப்பதாகவே இன்றைய நாளினுடைய நிலைமைகள் இருக்கின்றது. இப்போது அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது?
அதாவது நாங்கள் கடந்த முறை பேசுகின்ற பொழுது வெள்ளி இரவு இரண்டாவது நாள் இரவு தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நாங்கள் எப்பொழுது ஒன்று சொல்லியிருந்தோம், இனிமேல் சனி இரவு இது எவ்வாறு நடைபெறப் போகிறது, எவ்வாறான வீரியத்தை பெறப்போகிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று. சனி இரவு எதிர்பார்த்தது போது மூன்றாவது நாள் தாக்குதல் இரவு நேரம், அதாவது ஞாயிறு இரவு அல்லது வெள்ளி காலை முதல் தடவையாக இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. வெள்ளி இரவு அல்லது சனி காலை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. ஆனால் சனி இரவு அல்லது ஞாயிறு காலை இரண்டு நாடுகளும் இரண்டு நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தின. ஒருவர் தாக்கியதன் பின்னர் மறுபகுதியினர் அடுத்த நாடு மீது தாக்கியது. இந்த தாக்குதல் சனி ஞாயிறு இரவு நேரத்தை கடந்து ஞாயிறு பகலும் தொடர்ந்தது. இப்பொழுது ஞாயிறு இரவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது அது ஒரு காலப்பகுதியை கடந்த ஒரு தாக்குதலாக மாறியிருக்கிறது. இந்த தாக்குதல் என்று எத்தகைய நிலையை இப்பொழுது எட்டியிருக்குன்னு சொன்னால், இது இது தாக்குதலுடைய தீவிரத்தை காட்டி நிற்கிறது. அதாவது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட காலப்பகுதியை கடந்தும் இந்த தாக்குதல் இப்பொழுது தொடர்கிறது. இந்த தாக்குதலில் இப்போ இந்த ஞாயிறு இப்பொழுது ஞாயிறு இரவு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இந்த இரவு பகுதியில் தொடரும் தாக்குதலில் ஈரானில் இரண்டு, அதாவது ஈரானுடைய புலனாய்வு கட்டமைப்புடைய தளபதியும் அவருடைய துணைத் தளபதியும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை கடந்து இரண்டு ஜெனரல்களை ஈரான் இழந்திருக்கிறது. இது இஸ்ரேலினுடைய ஈரான் மீதான இந்த தாக்கும் வடிவத்தினுடைய ஒரு மூலோபாய தந்திரங்களாக அது ஆரம்பத்திலிருந்து கடைபிடிப்பதன் ஒரு வடி வடிவத்தை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக. ஒன்று, ஈரானில் இருக்கக்கூடிய இந்த அணு ஆயுத கட்டமைப்புகளை அழிப்பது என்பது ஒரு முதன்மையான குறி இஸ்ரேலுக்கு. இரண்டாவது இருக்கிறது அவருடைய இராணுவ கட்டமைப்பை தாக்கத்தை செலுத்துவது அல்லது சிதைத்து விடுவது. மூன்றாவது இருக்கிறது இந்த இராணுவ மற்றும் அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட தலைமைத்துவங்களை அழித்து விடுதல். இதில் ஆரம்பத்திலேயே அவர்கள் இந்த அணு ஆயுதத்தினுடைய விஞ்ஞானிகளில் பலரை குறிவைத்தார்கள், முதன்மை விஞ்ஞானிகளை. அதே போன்றுதான் இராணுவ கட்டமைப்பில் இருக்கக்கூடிய முதன்மையானவர்களை குறிவைத்தார்கள். இப்பொழுது புலனாய்வு கட்டமைப்பில் கூட அவர்கள் ஊடியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இரண்டு புலனாய்வினுடைய தலைமை அதிகாரியும் துணை தலைமை அதிகாரியும் என்று தாக்குதல் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு விடயம் இருக்குன்னு சொன்னால், அனைவரும் நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டமைப்பில் வைத்து அளிக்கப்படவில்லை. இதில் ஒரு பகுதியினர் அவர்கள் கொண்டிருந்த நிலத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய தலைமையகத்தில் வைத்தே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எங்கு இருக்கிறார்கள், எவ்வாறான இடங்களில் தங்கியிருக்கிறார்கள் என்ற புலனாய்வு வலையமைப்பினுடைய ஒரு தகவல் திரட்சியாக கூட நாங்கள் இதை பார்க்கலாம். இதில் இன்றைய தாக்குதலில் இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கிறது. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய மக்கள் சேர்ந்து வாழக்கூடிய பகுதியில் ஐந்து கார் குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த கார் குண்டு வெடிப்புகள் நாள் ஏற்படுத்தப்பட்ட அச்சமும் சேதமும் இப்பொழுது மக்களை தெஹ்ரானுடைய நடுப்பகுதியிலிருந்து நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் இந்த நகரப் பகுதியில் இந்த போர் தீவிரமடைகின்ற சூழலை அனுமானித்துக் கொண்டு அவர்கள் நகரத்திலிருந்து வெளியேறி புறநகர் பகுதிகளுக்கு செல்வதை தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அவை இவை ஒன்றை சொல்லி நிற்கிறது, இந்த போருடைய தீவிரம் இப்பொழுது இந்த அரச கட்டமைப்புகள், பாதுகாப்பு கட்டமைப்புகளை கடந்து மக்களையும் அது சென்றடைகிறது. இஸ்ரேலில் இந்த போரியலுக்காக இன்ன இஸ்ரேலின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் இந்த நிலத்துக்கு கீழ் அரைக்கப்படுகின்ற பாதுகாப்பு நிலவரைகள் உருவாக்கப்பட்டு அதில் தங்க வைக்கின்ற பழக்கத்துக்குள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறான முறைமையான கட்டமைப்புகள் ஈரானில் முழுமையாக கிடையாது. ஆகவே மக்களை பொறுத்தவரை இவ்வாறான அச்சங்கள் அதிகரிக்கின்ற பொழுது அவர்கள் பாதுகாப்பு இடங்களை நோக்கி நகருவது சாத்தியமான விடயம். அது இப்பொழுது ஈரானில் மத்திய நகரங்களை, குறிப்பாக தெஹ்ரான் போன்ற மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய நகர்ப்புற பகுதியிலிருந்து மக்களுடைய வெளியேற்றத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை நடைபெற்ற இந்த தொடர்கின்ற இந்த தாக்குதலில் ஈரான் தரப்பில் ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தி ஸ்தாபனம் இதுவரை இருநூற்றி இருபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்திருப்பதாகவும் அது சொல்லுகிறது. ஆனால் இதற்கு புறம்பாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியின் படி ஈரானில் ஞாயிறு நடைபெற்ற தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற சனியிலிருந்து ஆரம்பித்து தொடர்கின்ற இந்த தாக்குதலில் மட்டும் நானூற்றி ஆறு பேர் கொல்லப்பட்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் காயமடைந்திருப்பதாக ஒரு தகவல் தெரிவிக்கிறது. இதேபோன்று இஸ்ரேல் பகுதியில் பார்த்தால் இஸ்ரேல் வெளிப்படையாகவே பதினாலு பேர் கொல்லப்பட்டு முன்னூற்றி தொண்ணூறு பேர் காயமடைந்திருப்பதாக சொல்லியிருக்கிறது. இந்த இறப்பினுடைய எண்ணிக்கை இரண்டு பகுதிகளிலும் தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது என்பது உண்மை. ஏனென்றால் தாக்குதல் என்று நின்றுவிடவில்லை, தொடர்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால். இஸ்ரேலில் இந்த இழப்புகள் குறைவாக இருப்பதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், பலரும் நிலக்கள் பாதுகாப்பு அறைகளிலேயே தொடர்ந்து தங்க வைக்கப்பட்டு வருவதும் அதை மீறி இருக்கக்கூடியவர்களே இந்த இழப்புகளை சந்தித்து வருவதையும் பார்க்கலாம். இதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. இஸ்ரேலில் அதாவது இஸ்ரேல் ஒரு அமெரிக்காவினுடைய ஒத்தாசையுடன் உருவாக்கக்கூடிய இந்த ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பு அரணை கொண்டிருந்தாலும் இந்த அரணை மீறியதாக ஈரானுடைய எறிகணைகள் இஸ்ரேலுக்குள் விழுந்து வெடிக்கிறது என்பது உண்மை. என்னால் ஒரு பெருநிலப்பரப்பை இந்த பாதுகாப்பு அரணை மட்டும் வைத்துக்கொண்டு பாதுகாத்து விட முடியாது என்பது ஒன்று. இரண்டாவது, ஈரான் பயன்படுத்தக்கூடிய இந்த எறிகணைகள், இந்த பாலிஸ்டிக் மிசைல் என்று சொல்லக்கூடிய இந்த நீண்ட தூர எறிகணைகளினுடைய வீரியமும் வீச்சும் அதனுடைய வேகமும், அவை ஒரு நேரத்தில் பல எறிகணைகள் வீசப்படுகின்ற பொழுது இந்த பாதுகாப்பு அரணிலிருந்து ஏவப்படுகின்ற அவற்றை சுட்டு வீழ்த்தக்கூடிய எறிகணைகள் அவற்றை எட்டுவதற்குள் ஒரு பகுதி அதை கடந்து நிலத்தை சென்றடைவதும் அங்கிருக்கக்கூடிய இடங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்தும் இருக்கிறது என்பதை கடந்த ஆண்டு இரண்டு முறை ஏப்ரலிலும் சரி அக்டோபரிலும் நடை நடைபெற்ற இந்த எறிகணை தாக்குதல்களின் போது ஏற்கனவே அது கண்டறியப்பட்டிருக்கிறது. எவ்வளவுதான் இந்த பாதுகாப்பு அரண்கள் இருந்தாலும் அவற்றை மீறியும் இந்த எறிகணைகள் இலக்குகளை சென்றடைகின்ற வாய்ப்பு இருக்கிறது என்பதை அது கடந்த இரண்டு கடந்த ஆண்டின் இரண்டு காலப்பகுதியிலும் ஏப்ரலிலும் அக்டோபரிலும் கூட நிரூபித்திருக்கிறது. அவை இப்பொழுது அந்த விதத்தில் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை ஒரு எட்டு வேவ்ஸ் என்று சொல்வார்கள், எட்டு அலைகளாக எட்டு முறை ஈரான் இஸ்ரேல் மீது இவ்வாறான எறிகணை தாக்குதலை, கொத்தான எறிகணை தாக்குதலை, ஒன்றுக்கு மேற்பட்ட எறிகணைகளுடைய தொகுப்பை அது ஏவி இருக்கிறது. இந்த எட்டு முறை ஏவப்பட்ட எறிகணைகள் கிட்டத்தட்ட முன்னூறு எறிகணைகளுடைய எண்ணிக்கையை இதுவரை எட்டி இருக்கிறது. இது ஒன்றை சொல்லி நிற்கிறதுன்னு சொன்னால் அப்போ ஒரு கேள்வி வரும், ஈரானிடம் எவ்வளவு இவ்வளவு விதமான எறிகணைகள்? ஈரான் பல வகையான எறிகணைகளை கொண்டதாக இருக்கிறது. அந்த எறிகணை தொகுதிகளில் ஒரு மொட்டு மொத்தமாக ஒரு மூவாயிரம் எறிகணைகள் ஈரானிடம் இருக்கும் என்று ஒரு கருதுகோள் பாதுகாப்பு தரப்பு வட்டாரங்களில் இருக்கிறது. அவ்வாறு பார்த்தால் அது ஒரு பத்து சதவீதமான எறிகணைகளை இன்றைய காலப்பகுதியிலே ஏவி இருக்கிறது. கடந்த காலங்களில் கடந்த ஆண்டில் இது இவ்வாறான ஏவுவதன் பொழுது அது இருநூறு ஏவுகணைகளை ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த எறிகணைகளில் பலதும் அதனுடைய தூரம் வேறுபடும், இன்னொன்று அது செல்லக்கூடிய பயண தூரம் வேறுபடும், இன்னொரு விடயம் தானம் இருக்கிறது, அது காவி செல்லக்கூடிய வெடிப்பொருளுடைய அளவீடு என்று ஒன்று இருக்கிறது. ஆகவே அந்த வெளிப்படுகின்ற அருளோடு அளவீடு என்று பார்க்கின்ற பொழுது ஈரான் இப்பொழுது இஸ்ரேல் மீது ஏவுகின்ற ஏவுகணைகளில் இருக்கக்கூடிய வெடிப்பொருளுடைய அளவீடு ஐநூறு கிலோகிராமிலிருந்து எழுநூறு கிலோகிராமுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடிய ஏவுகணைகளையே அது இப்பொழுது தொடர்ச்சியாக ஏவி வருகிறது. ஆகவே ஒரு ஐநூறு கிலோகிராம் ஏவுகணையை அங்கு வெடித்து விழுந்து வெடிக்கின்ற பொழுது அந்த ஐநூறு கிலோகிராம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் கான பகுதி என்று ஒன்று இருக்கிறது, அந்த சுற்று வட்டார பகுதி என்று. அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல கட்டிடங்களுக்கும் அது பாரிய பங்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அவ்வாறு ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றில் பலவற்றை இடித்து மீண்டுமே கட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அவை இவ்வாறான வகையில்தான் ஈரானில் ஈராக்கில் இருக்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முதன்மையான நகரங்கள் இருக்கிறது. ஜெருசலேம், டெல் அவீவ், ஹஃபீஃபா, ஹைஃபா என்கின்ற இந்த மூன்று பிரதான நகரங்களும் இந்த தாக்குதலுக்கு இதுவரை உள்ளாகி இருக்கின்றன. இவற்றை மையப்படுத்தியதாகவும் இருக்கிறது. இந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடக்க நடைபெறக்கூடிய இந்த தாக்குதல்களில் ஒரு விடயத்தை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த ராண் நான் ஏற்கனவே சொன்ன கட்டுமானங்களை கடந்து, அதாவது அணு ஆயுத மற்றும் போரியல் கட்டுமானங்களை கடந்து, அதனுடைய தலைமைத்துவங்களை கடந்து, இப்பொழுது ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் களஞ்சியங்கள் குதங்களை மையப்படுத்திய தாக்குதலையும் இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருப்பதை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது, அதாவது தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஷஃப்ரன் ஆயில் டிப்போவையும் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் தாங்கி ஒன்றையும் இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. இதனால் தான் அந்த பகுதியில் தெஹ்ரானை அண்டி இருக்கக்கூடிய பகுதியில் பெரும் நெருப்பு எரிவதையும் அதனால் இருக்கக்கூடிய பெரும் தீச்சுவாலையையும் பல
ஆனால் நீங்கள் கூறுகின்ற இந்த காலப்பகுதியில் இஸ்ரேலினுடைய டெல்லவியூவில் இருக்கக்கூடிய விமானத்தளம் தாக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிலும் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியிடப்படுகின்றன. அவற்றில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? உண்மையில் டெல்லவியூவில் இருக்கக்கூடிய விமானத்தளம் ஏதாவது தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது இராணுவ தளங்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றனவா? ஈரானினுடைய தாக்குதல் நீங்கள் கூறியது போன்று ஈரானுக்குள் நடக்கின்ற சேதங்கள் வெளிவருவது போன்று இஸ்ரேலுக்குள் நடக்கின்ற சேதங்கள் வெளிவந்தாலும் அவை ஏஐ தொழில்நுட்பத்தால் மேற்கொள்ளப்படுகின்றன அல்லது இதில் ஒரு முரண்நிலை இருக்கின்றன என்கின்ற கருத்துக்கள் கூறப்படுகின்றன. உங்களுடைய பார்வையில் அது நான் இப்போது கூறிய விடயங்களின் நம்பகத்தன்மை எப்படி இருக்கின்றது?
இப்பொழுது இப்படிதான் ஏற்கனவே இஸ்ரேல் நடைபெறுகின்ற இடங்கள் அனைத்திலும் ஊடகவியலாளர்கள் கிடையாது. நான் கடந்த முறையும் சொல்லியிருந்தேன், உடனடியாக அவற்றை பார்த்து உறுதிப்படுத்துவதற்கு. ஆனால் டெல் அவிவ், ஜெருசலேமில் கணிசமான ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறான பகுதிக்கு செல்லுகிறார்கள். அது முழுமையாக அவர்கள் தடுக்கப்படவில்லை. அவை அவர்கள் பதிவு செய்தது இது கூட சர்வதேச ஊடகங்களில் நேரடியாக வெளிவந்திருக்கிறது. இந்த நிலப்பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகளுடைய வெடிப்பும் அதனால் ஒரு சுற்றுப்பகுதிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களும் பதிவாகிறது. இன்னொன்று இருக்கிறது, இப்பொழுது என்னதான் இருந்தாலும் செய்திக்கோள், அதாவது சேட்டலைட் இமேஜரி என்று ஒன்று இருக்கிறது. அது உடனடியாக, அது நேற்று இருந்து அது அந்த பகுதி எவ்வாறு இருந்தது, இன்று எவ்வாறு இருக்கிறது என்பதை முழுமையாக காட்டக்கூடிய ஒரு பொறிமுறை இன்றைய ஊடக பரப்பிலும் இருக்கிறது, உலக பரப்பிலும் இருக்கிறது. ஆகவே நேற்று இந்த இடம் எவ்வாறு இருந்தது, இன்று அதில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அதில் தாக்கம் செலுத்தப்பட்டிருக்கிறது, அது எவ்வளவு தூரத்துக்கு அந்த தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது என்பது உடனடியாக கண்டறியக்கூடிய விடயம். ஆகவே யாராக இருந்தாலும் இந்த ஊடக பரப்பில் அவர்களால் இந்த மாற்றங்களை அது துல்லியமாக ஒரு வீட்டு தொகுதிகள் இருக்கிறது, அதில் எவ்வளவு எவ்வளவு தாக்கம் இருக்கிறது அல்லது ஒரு நீண்ட இதை என்பதை கடந்து ஒரு பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை இன்றைய இந்த சேட்டலைட் இமேஜரி உடனடியாக காட்டித்தரும். ஆகவே இதனால் நிலப்பரப்பில் தாக்கம் ஏற்படுத்த இருக்கிறதா என்பதை இலகுவாக அடையாளம் கூடிய கூடிய பொறிமுறை இன்று ஊடக பரப்பில் இருக்கிறது. ஆகவே இதை கடந்தும் எவர் எதை சொல்லிக் கொண்டாலும் அதை செய்ய முடியும் என்றால், சமீபத்தில் நாங்கள் அதாவது இந்தியா பாகிஸ்தான் தாக்குதலின் பொழுது இந்தியா சொன்னது என்ன இடத்தை நாங்கள் எல்லாம் தாக்கியிருக்கிறோம், பெரும் சேதம் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னாலும் அந்த இடங்களில் உண்மையாக தாக்கம் இருக்கிறதா, அது பெரிய அளவில் இருக்கிறதா என்பதை உடனடியாகவே ஒவ்வொரு பாகிஸ்தான் விமான தளங்கள் சார்ந்து அதில் என்ன தா தாக்கம் இருக்கிறது என்பதை இந்த ஊடக பரப்பு உடனடியாகவே ஆதாரபூர்வமாக வெளியிட்டது. ஆகவே இப்பொழுது இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கடந்து ஏனைய தகவல்களை வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது ஈரானுடைய புலனாய்வு கட்டமைப்புடைய மூத்த தள தளபதியும் துணை தளபதியும் கொல்லப்பட்டதை ஈரானுடைய செய்தி நிறுவனமே வெளியிட்டது. அதை பின்னர் இஸ்ரேலும் அதை உறுதிப்படுத்தியது. ஆகவே பல இடங்களில் சில விடயங்களை ஒரு தனிநபர் இறந்து போனதை உடனடியாக உறுதிப்படுத்துவது என்பது கடினம் இவ்வாறான சேட்டலைட் இமேஜுக்கு ஊடாக. ஆனால் இதை கடந்து ஒரு ஒரு நிலப்பரப்பில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை நிச்சயமாக கண்டறியக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது இதே போன்றுதான் இரண்டு பாரிய அந்த எண்ணெய் வயல்கள் ஈரானில் இருக்கக்கூடிய சதர்ன் ப்ராவின்ஸ் என்று சொல்வார்கள், பஷர் ப்ராவின்ஸ் என்று, அங்கு அந்த இதன் மீது தாக்குதலை இஸ்ரேல் செய்திருக்கிறது ஞாயிறு அன்று. அவை இது இந்த பகுதிகளிலும் ஒரு ஒரு நெருப்பு மூட்டம் தெரிகிறது. அவை ஒன்று இப்பொழுது தெரிகிறது. இதை இவ்வாறு அவர்கள் செய்திருக்கக்கூடிய சமகாலத்தில் தான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெருநகரான ஹைஃபாவினுடைய ஆயில் ரிஃபைனரி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் அங்கும் ஒரு நெருப்பெறிந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இவையெல்லாம் ஒன்றை சொல்லி நிற்கிறது என்று சொன்னால், இரு பகுதியினரும் இப்பொழுது ஒரு புதிய களத்தை திறக்கின்ற பொழுது அதற்கு நிகரான அதே போன்ற ஒரு களத்தை மறுதரப்பு தன்னுடைய எதிரி நாட்டின் மீது திறப்பதையும் பார்க்கிறோம். அதாவது ஈரான் அதிகமாக இந்த ஆயில் பகுதிகளை தாக்குகிறது. அதே தா சமகாலத்தில் இஸ்ரேல் அது ஈரான் மீது தாக்குகின்ற பொழுது ஈரானும் இஸ்ரேலினுடைய இந்த எண்ணெய் வளங்களுடைய, அதாவது இஸ்ரேல் பெரியதாக எண்ணெய் வளம் கிடையாது, அவருடைய இந்த சுத்தரிப்பு நிலையங்கள், எண்ணெய் சேகரிப்பு நிலையங்களை மையப்படுத்தி தாக்குவதையும் பார்க்கிறோம். அதே போன்று நீங்கள் குறிப்பிட்ட அடுத்த விமான நிலையங்கள், இப்பொழுது ஈரானில் இருக்கக்கூடிய விமான பர தரப்புகளின் மீதான தாக்குதலை இஸ்ரேலும் சமீப இரண்டு நாட்களில் தீவிரப்படுத்தி இருக்கிறது, அதிகரித்திருக்கிறது. ஆனால் அதில் ஒரு விடயம் இருக்கிறதுன்னு சொன்னால், இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது உடைய விமான பரப்புக்கு கட்டுப்படுத்த முனையுமா இருந்தால் அவருடைய விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தணும்னால் ஒரு விடயம் இருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேல் பல விதமான பொறிமுறைகளை இந்த தாக்குதலுக்காக ஆரம்பத்திலிருந்து பயன்படுத்துகிறது. அதில் ஒரு பொறிமுறை இருக்கிறது, அவருடைய நீண்ட கால இந்த புலனாய்வு கட்டமைப்பினூடாக திரட்டிய ஒரு விடயங்கள். இதில் இதை இலகுவாக சொல்வதானால், இப்பொழுது அந்த ஸ்ட்ராட்டஜிக் சர்வீசஸ் என்று ஒரு பகுதி அந்த படைத்தரப்பில் உலக ரீதியில் முன்னிலை நாடுகளில் உருவாக்கப்பட்டு வீரியம் பெற்று வருகிறது. ஆஃபீஸ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் சர்வீஸ் என்று ஓஎஸ்எஸ் என்பார்கள். அதை உருவாக்கி அதில் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த புதிய பொறிமுறைகளுக்கான வடிவங்கள் என்று இருக்கக்கூடிய இந்த அதிஉச்சமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதனூடாக பெறப்படுகின்ற இந்த புலனாய்வு தகவல்களை ஒருங்கமைத்து அதற்கான ஒரு முறையான திட்டமிடலை வகுத்து, இது ஒரு நீண்ட காலப்பகுதியை எடுத்துக்கொள்வது, ஒரு நாளில் இரண்டு நாளில் ஒரு மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு விடயமே அல்ல. இவ்வாறான ஆனால் இது இது இன்றைய போரியலினுடைய புதிய பொறிமுறையாக மாறி வருகிறது இந்த ஆஃபீஸ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் சர்வீசஸ் என்பது. இது இப்பொழுது ஈராக் இஸ்ரேல் இதுக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இதை O S S two point zero என்று வர்ணிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்பொழுது அந்த O S S two point zero என்பது அதனுடைய வளர்ச்சியினுடைய இன்னொரு பரிணாம வடிவமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இது சமீபத்தில் நாங்கள் இதை பார்த்திருக்கலாம், உக்ரைன் ரஷ்யா போரியலில் உக்ரைன் ஒரு பதினெட்டு மாதங்களை எடுத்துக்கொண்டு ரஷ்யாவுக்கு அதிகரித்த புலனாய்வு தகவல் திரட்சியினூடாக அதில் இதை மையப்படுத்திய தாக்குதல் திட்டத்தை வரைவு செய்து அதற்காக உருவாக்கப்பட்ட இந்த ஆளில்லா விமானங்கள் சொல்லக்கூடிய இந்த ட்ரோன்ஸை ரஷ்யாவுக்கு நகர்த்தி அதன் அவற்றை தன்னுடைய தாக்குதல் பகுதிக்கு அருகில் எடுத்து சென்று அங்கிருந்து கொண்டு உள்ளிருந்து கொண்டே இந்த ட்ரோன்ஸை வைத்துக்கொண்டு ரஷ்யாவினுடைய விமான படையில் ஒரு பாரிய பங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தாக்குதலை செய்தது. அதற்காக அது எடுத்துக்கொண்ட காலமாக அது பதினெட்டு மாதங்களை அது வரை வர்ணித்து கொண்டது. அவை இவ்வாறான ஒரு ஒரு போரியலை இப்போ நாங்கள் இப்பொழுது திருப்பி இஸ்ரேல் இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் பார்த்தோம்னு சொன்னால் இவ்வாறான ஒரு பொறிமுறையினுடைய உச்சத்தை நாங்கள் இங்கு பார்க்கலாம். இப்பொழுது இஸ்ரேலுடைய தாக்குதல் ஈரானில் எவ்வாறு அமைந்ததுன்னு சொன்னால் பெருமளவில் விமான படைகள் உடைய விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஒன்று, அவை மட்டும் பயன்படுத்தப்படவில்லை. அதை கடந்து இஸ்ரேலும் இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஈரான் மீது பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இதை கடந்து ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்ஸ் இஸ்ரேலிலிருந்து அனுப்பப்பட்டவை அல்ல, அனைத்தும் பெரும்பான்மையானவை ஈரானுக்குள் இருந்தே அவை பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கொண்டு வரப்பட்டிருந்தால் அவற்றை யார் கொண்டு சென்றது, ஈரானுக்குள் நகர்த்தியது பாதுகாப்பாக, இன்னொன்றை அவற்றை ஈரானுக்குள் இருந்து கொண்டு யார் பயன்படுத்தியது என்ற ரீதியில் தான் பார்க்கின்ற பொழுது இங்குதான் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் என்று சொல்வார்கள், நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய சார்ந்த புலனாய்வு ஆளர்கள் ஒன்று. இரண்டு, இஸ்ரேலுக்குள்ளேயே ஏற்கனவே அரபிக் சமூகம் என்று ஒன்று இருக்கிறது. அதில் உள்திரட்டப்பட்டவர்கள் அரப அந்த அரபு சமூகமாகவே ஈரானுக்கு நகர்த்தப்பட்டார்கள். அவர்கள் எவ்வாறு இந்த விடயங்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கார்கள், அவருக்கு இவ்வாறான விடயங்களில் எவ்வளவு தூரம் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த ட்ரோன்ஸ் எவ்வாறு அவர்கள் கையாண்டார்கள் என்பது. இப்பொழுது பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் சில மாடிகள் இருந்த விஞ்ஞானிகள், தளபதிகள், இராணுவ கட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் அளிக்கப்பட்டதுக்கு விமானம் என்றால் விமானத்திலிருந்து ஏவுகணைகள் எரிகின்ற பொழுது ஒரு கட்டிடத்திலேயே பெரும் தாக்கத்தை உருவாக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடியில் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் வாழ்ந்த பகுதி மட்டும் தாக்குதலுக்கு உள்ளாகி சிதைக்கப்பட்டிருக்கிறது, ஏனைய பகுதிகள் அவ்வாறே இருக்கும். இது இதற்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த வெடிபொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ட்ரோன்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஈரானுக்கு உள்ளிருந்தே பயன்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த ஈரான் ஏவுகின்ற இந்த ஏவுகணைகள், இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் பெரும்பாலானவை ஒரு நிரந்தர இடத்திலிருந்து ஏவப்படவில்லை. அவை ஒரு ஊர்திகளில் தொடர்ந்து அந்த ஊர்திகள் இடம் மாறி சென்று ஏவப்படுகின்றனவாக இருக்கின்றன. ஒரு இடத்திலிருந்து தொடர்ச்சியாக ஏவிக்கொண்டிருந்தால் அந்த இடத்தை அடையாளம் காணுவதும் அதன் மீது தாக்குதல் செய்வதும் இலகுவாகிவிடும் ஒரு பொறியியல். அவை நகர்த்தப்படுகின்ற வாகனங்களாக இருப்பதும் அவற்றிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்படுவதாக இருக்கிறது. அவை நகர்த்தப்படுகின்ற பொழுது ஒரு துல்லியமான இலக்கை அடையாளம் காண்பது கடினமாக இருக்கும். ஆனால் இவ்வாறு நகர்த்தப்படுகின்ற வாகனங்கள் எந்த பகுதியில் அதிகமாக நடுமாறுகின்றது என்பதை கணிக்க முடியும். என்றால் அது முதல் ஏவப்பட்ட பொழுது அது எங்கிருந்தது என்பது அடையாளம் தெரியும். அவை இந்த ஏவப்படுகின்ற ஏவுகணைகளுடைய தொகுதிகள் அதிகமாக எங்கு இருக்கிறது என்று அடையாளம் காணப்பட்டால் அந்த ஊர்திகள் நகர்வதை அடையாளம் காண்பதற்கு இந்த ட்ரோன்ஸ் இலகுவானவை. ஏன்னா அவை மேலே பரப்பை செய்து கொண்டிருந்தால் இவை எங்கெங்கெல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கின்ற என்ற துல்லியமான தகவலை தருவதும், அல்லது அவற்றை வைத்துக் கொண்டே இவற்றை தாக்கலாம். இல்லை என்றால் அவர்கள் தரக்கூடிய தகவலின் அடிப்படையில் அந்த ஊர்திகள் மேலிருந்து விமானங்கள் ஊடாக தாக்கி அழிக்கப்படலாம். இப்போ இன்றைய சாதாரணமாக இஸ்ரேலுடைய விமானங்கள் உள்ளே சென்று வருவதற்கான இன்னொரு பொறிமுறை இங்கு பயன்படுத்தப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதமும் அக்டோபர் மாதமும் இரண்டு நாடுகளும் சிறிய காலத்துக்கு மோதிக்கொண்ட சமகாலத்தில் இஸ்ரேல் ஒன்றை மட்டும் மையக்கருவாக இந்த நீண்ட புலனாய்வில் ஒரு மையக்கருவாக முன்னெடுத்திருக்கிறது என்பது இப்பொழுது புரிகிறது என்று சொன்னால், அவர்கள் இந்த வான் எதிர்ப்பு, அதாவது ஏர் டிஃபென்ஸ் என்கின்ற பொறிமுறையை ஒரு பாரிய சிதைவுக்கள் ஈரானில் உருவாக்கிவிட்டார்கள். அந்த அதை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு ஈரான் ஒரு முனைப்பை காட்டி வந்தது. அதை முழுமையாக அது பூர்த்தி செய்வதற்கு இடையே அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பலகீனத்தை தனக்கான ஒரு வாய்ப்பான களமாக பயன்படுத்தி விட வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இப்ப தன்னுடைய தகவல் திரட்டு ஒரு கணிசமான முன்னேற்றத்தை அடைந்தவுடன் இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்துவிட்டது. அவை இப்பொழுது ஏற்கனவே சிதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விமான எதிர்ப்பு பாதுகாப்பு பொறிமுறையை இன்னும் இருப்பதை கொஞ்சத்தை கூட இப்பொழுது சிதைப்பதில் இஸ்ரேல் முனைப்பு காட்டுகிறேன்னு சொன்னால், அதை முழுமையாக அழித்து விட்டால், அது கணிசமான அழி அழிவை அதில் செய்துவிட்டால், இஸ்ரேலுடைய விமானங்கள் விரும்புகின்ற நேரத்தில் ஈரானுக்குள் செல்வதும் வெளியே வருவதும் தாக்குதலை மேற்கொள்வதும் என்பது மிக இலகுவான ஒரு பொறிமுறையாக ஆகிவிடும். நீங்கள் கேட்டது மாதிரி ஈரான் இஸ்ரேலுடைய இந்த விமான பகுதியை தாக்குவதும் அதில் பா பங்கத்தை ஏற்படுத்துவதும் இப்பொழுது அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குறுகிய கால எல்லைக்கான இடைவெளி. அதை எவ்வளவு விரைவாக அதனால் எது பங்கத்தை ஏற்படுத்த முடிந்தால் அது ஈரான் இந்த இஸ்ரேலுடைய விமான தரப்பிலிருந்து வரக்கூடிய இந்த தாக்குதல் வியூகத்தை சற்று மட்டுப்படுத்த முடியும். அதற்கான கால எல்லை அதற்கு மிக சுருங்கி வருகிறது என்பது இந்த போரியல் இருக்கக்கூடிய இன்னொரு விடயம். ஆகவே இதை இவற்றை எவ்வாறு ஈரான் சரிய சரியான துல்லியமாக எவ்வளவு தாக்கம் செலுத்தக்கூடிய வகையில் கையாளுகிறது ஒன்று ஒன்று இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, இஸ்ரேலை பொறுத்தவரை இவ்வாறான தாக்குதல் வியூகம் இருக்கிறது, இவ்வாறான பங்கம் தன்னுடைய விமானப்படைக்கு உருவாகலாம் என்ற புரிதலின் அடிப்படையில் அதனுடைய விமானங்கள் பெரும்பாலும் நிலத்துக்கு கீழே பாதுகாப்பான முறையில் தான் பேணப்படுகிறது. அவை பறக்கின்ற பொழுது மட்டும் வெளியே வருவதாக.
இஸ்ரேல் தன்னுடைய விமானங்களை பல நாடுகளிலும் ஒளித்து வைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா?
அவ்வாறு ஒரு ஒரு சிந்தனையை நாங்கள் யோசித்தோம் என்றால் அவர்கள் எங்கு ஒளித்து வைக்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. அவ்வாறு வந்தால் இஸ்ரேலுக்கு இன்னொரு விடயம் இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய நாடுகளில் அவ்வளவு தூரம் முழுமையாக நம்பக்கூடிய நேச நாடு என்று இஸ்ரேலுக்கு ஒன்று இருக்கிறதா என்றால் அது ஒரு மிகவும் உச்சமான கேள்விக்குறியான ஒரு விடயம் தான். என்று சொன்னால் இது அவர்களுடைய உச்சமான ஒரு வடிவம். ஆனால் இஸ்ரேலுக்கும் இவர்களுக்கும் உள்ள கூடிய இந்த இடைவெளி என்பது பெரிதாக அல்ல. அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சென்று வரக்கூடிய அந்த இடைவெளி என்பது மிக நீண்ட தூரத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இஸ்ரேல் தன்னுடைய நாட்டிலிருந்தே இந்த பரப்புகளை விரைவாக செய்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, இவ்வாறான விமானங்கள் நீண்ட நேரம் வான்பரப்பில் இருப்பதற்கு அதற்கு எரிவாயுவை கொடுக்கக்கூடிய அல்லது எண்ணெயை கொடுக்கக்கூடிய ரீஃபியூவலிங் ஏர்கிராஃப்ட்னு சொல்வார்கள். அந்த விமானத்தில் இருந்து கொண்டே அவற்றை அவர்கள் பெற்றுவிட்டு மீண்டும் அந்த பரப்பை ஒரு நீண்ட நேரத்துக்கு அந்த பரப்பில் செய்யக்கூடிய வாய்ப்புடைய அந்த வகையில் பார்த்தாலும் கூட அவ்வாறான விமானங்கள் பல இஸ்ரேல் தன்னுடைய பாதுகாப்பு கருதி தன்னுடைய தேவை கருதி வைத்திருக்கிறது. ஆகவே இந்த விமான பரப்புகள் ஈரான் வரையும் சென்று தன்னும் தங்களுடைய இலக்குகளை எட்டி திரும்புவதில் எந்த ஒரு விடயமும் இல்லை. ஆனால் இவர்களுடைய பரப்புகளின் பொழுது அவர்கள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொறிமுறையை ஈரான் மீது கையாளுவதாக இருந்தால் அவருடைய இந்த நான் சொன்ன இந்த ஆஃபீஸ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் சர்வீசஸ், ஏனென்றால் அவர்கள் துல்லியமாக கண்ண அதாவது செய்மதியினூடாக சேட்டலைட் இமேஜரியை தொடர்ச்சியாக பேணுவதும் அதனூடாக துல்லியமான இலக்குகளை கணிப்பதும் அந்த இலக்குகள் குறித்து அவர்கள் வழங்கக்கூடிய விமானங்களுக்கான தரவுகளின் அடிப்படையில் தகவல்களின் அடிப்படையில் அந்த இலக்குகள் தெரிவு செய்யப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாவது என்பதெல்லாம் இந்த இதில் இருக்கும். அவை இவையெல்லாம் இன்று எவ்வளவு தூரம் அவர்கள் சிறப்பாக இயங்குகிறது என்பதை கடந்து இது ஒரு தொடர்ந்து ஆய்வுக்குரிய விடயமாக போரியல் பரப்பில் இருந்து கொண்டே இருக்க போகிறது. அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆஃபீஸ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் சர்வீசஸினுடைய இந்த வளர்ச்சி, அவருடைய நான் சொல்லக்கூடிய O S S two point zero எவ்வாறு இயங்குகிறது, இதில் ஏனைய நாடுகள் என்னத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறது என்றால் திட்டமிடல் என்பது ஒன்று இருக்கிறது. அது களத்துக்கு வருகின்ற பொழுதுதான் அது குறித்த உண்மையான வெளிப்பாடுகளும் அதனுடைய வளர்ச்சியும் அல்லது அதனுடைய அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்று ஒன்று இருக்கிறது. ஆகவே இந்த சமகால ஆய்வு என்பது இந்த சமகாலத்திலேயே பொறியியல் நிறுவனங்களால் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தகவலை திரட்டி கொண்டே இருப்பார்கள். இந்த திர திரட்டல்களின் அடிப்படையில் எவ்வாறான மாற்றங்களை நோக்கி இவைகள் செல்லுகிறது என்று பார்க்க பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவை ஒன்று தெரிகிறது, இப்பொழுது இந்த போரியல் தீவிரம் பெற்றிருக்கிறது இரண்டு நாடுகளுக்கும் இடையே. நீங்கள் சொ முன்னர் சொன்னது போல மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் பல்வேறு மாற்றங்களை நோக்கி ஒரு களமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவையை நாங்கள் இன்று பேசி முடிந்து இது இது அரங்கு அர தரவேற்றுகின்ற காலப்பகுதியில் இன்னும் இந்த போரியல் இன்னும் வேறு பெற்றதாக மாற்றம் பெற்றதாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே வருகின்ற மணித்தியாலங்கள், நேரங்கள், காலங்கள் என்பது இந்த போரியல் பல்வேறு மாற்றங்களையும் செய்திகளையும் சொல்லி நிற்க இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எவ்வாறான ஒரு போரியல் இலக்கை இந்த போரியலில் நகர்த்தப் போகிறது, இது எவ்வளவு தூரம் என்றால் இதற்கு ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ளலாம். அமெரிக்கா இதுவரை இந்த போரியக்கள் வரவில்லை. இந்த எண்ணெய் வயல்கள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்துமாக இருந்தால் ஈரானுக்கு ஒரு ஒரு செய்தி இருக்கிறது. ஈரான் ஒரு விடயத்தை செய்ய முனையும், இந்த பெர்சியன் கல்ஃபினூடாக வெளியேறுகின்ற எண்ணெய்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வாயில் அதனிடம் இருக்கிறது. இதனூடாக அவ்வாறு தடுத்து நிறுத்தப்படுமாக இருந்தால் உலகம் இன்று பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இருபது சதவீதமான எண்ணெய்க்கான ஒரு ஒரு சவால் உருவாக்கப்படும். அந்த இருபது சதவீதமான எண்ணெயில் திடீரென தாக்கம் உருவாக்கப்படுமாக இருந்தால் எண்ணெய் விலை மிக மோசமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, இஸ்ரேல் இப்பொழுது இந்த கட்டுமான தளபதிகள் த தலைமைத்துவத்தை குறிவைத்து நகர்வதில் அவருடைய ஒரு குறியாக இருக்கக்கூடியது ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லக்கூடிய அலி கொமினி அவர்கள். அலி கொமினி அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு மூலாபாய திட்டம் குறித்து இஸ்ரேல் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசியதாகவும் ட்ரம்ப் அதை வீட்டோ செய்து விட்டதாகவும் அதை அதை அது அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அந்த தாக்குதலை என்ற ரீதியில் ஒன்று சொல்லப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் அனுமதித்தோ அமெரிக்காவிடம் சொல்லியோ இஸ்ரேல் இதுவரை இந்த தாக்குதலில் பெரிதாக எதையும் செய்யவில்லை என்று பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய இலக்கு அதாக கூட இருக்கும் என்றால் இந்த தாக்குதலினூடாக இஸ்ரேல் விரைவில் ஒரு பெரிய சிதைவையும் கட்டுமானத்தையும் ஈரானில் எதிர்பார்க்கிறது. அதனூடாக ஒரு ஆட்சி மாற்றத்துக்கும் அது மறைமுகமாக முனைகிறது. ஆகவே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி கொமினி குறிவைக்கப்படுவாராக இருந்தால், அதில் இஸ்ரேல் வெற்றி பெறுமாக இருந்தால் அது ஒரு பாரிய அரசியல் அதிர்வையை ஈரானுக்கு உருவாக்க வல்லது. அவை இந்த களத்தில் பல்வேறு தளங்களில் பல்வேறு ஒரு செஸ் போர்டு மாதிரி காய்கள் நகர்த்தப்படுகிறது. இந்த காய்கள் நகர்த்துகளில் இறுதியில் யார் இலக்கை எட்டப் போகிறார், யார் இதில் வலுவுள்ளவராக மேலே வரப்போகிறார். ஏற்கனவே பல சவால்களை ஈரான் எதிர்கொண்டு நிற்கிறது இந்த போரியல் என்பதுதான் உண்மை. அவை அதை வருகின்ற நாட்களும் மணித்தியாலங்களும் தீர்மானிக்கப் போகிறது என்பதுதான் இந்த நாட்டில் உருவாக்கக்கூடிய களநிலை. இந்த களநிலை ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உலகளாவிய ரீதியில் உணர்வதற்கான பல்வேறு வாய்ப்புகளையும் இதை கொண்டிருக்கிறது. அவை வருகின்ற நாட்களில் இதனுடைய மாற்றத்தை நாங்கள் தொடர்ந்தும் அவதானிக்கலாம்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இஸ்ரேல் ஈரான் இடையில் இடம்பெற்று வருகின்ற யுத்தத்தினுடைய தன்மையும் அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கங்களும் இரண்டு நாடுகளுக்கு உள்ளும் இருக்கக்கூடிய நெருக்கடியும் சர்வதேச ரீதியாக இதனுடைய பார்வைகளும் என்று மிக முக்கியமான கருத்துக்களை Udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.